அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, today serial review Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வோட நடக்க போகுது தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் முதல் முறை வரணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட நம்பூதிரியை பிடிக்குமா, இல்லை கனகதுர்கை அம்மனை பிடிக்குமா, இல்லை சிவாச்சாரியாரை பிடிக்குமா, இல்லை வில்லன் வெள்ளிக்காரர்களே நம்மளோட வீணா மற்றும் நம்பூதிரி மற்றும் நம்மளோட ஆவடியப்பனை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் இப்போ என்ன ரொம்ப சுவாரஸ்யமான நிகழ்வாக நடந்துட்டு இருக்குதுன்னா, நம்மளோட கௌரி பாப்பா எல்லக்காளி கோயிலேருந்து அந்த பெட்டிக்குள்ளே காலன் மந்திரவாதியால் கொண்டு வந்து வைக்கப்பட்ட அந்த சக்தி சூலத்தை வந்து, அதாவது அந்த குட்டியாக வந்து கனகதுர்கை அம்மனோட சக்தி மொத்தத்தையும் அந்த குட்டி சூலத்தில் இறக்கி வச்சிருந்தாரு. அந்த சூலத்தை இப்போ வந்து எல்லக்காளி கோயிலேருந்து நம்மளோட கௌரி பாப்பா இன்னைக்கு கனகதுர்கை அம்மனோட கும்பாபிஷேகம் முடிஞ்சு கோயிலுக்கு கொண்டு வந்து நம்மளோட துர்கா கையால் கொண்டு போய் வைக்க சொன்னாங்க. ஆனால் நம்மளோட துர்கா கொண்டு போய் நம்பூதிரி கையால் கொண்டு போயிட்டு அந்த அஷ்டபந்தனத்தில் சொருக வச்சதுமே நம்மளோட அந்த சக்தி வந்து அந்த சூலத்தில் இருந்து நம்மளோட அந்த பஞ்சலோக விக்கிரத்துக்கு போய் சக்தி இழந்து தான் எல்லாரும் பார்த்து வாயை பொளந்து அதிர்ச்சியில் பார்த்துருந்தாங்க. இனிமேல் என்ன நடக்குன்னா, நம்மளோட ஆவடியப்பனுக்கு இனிமேல் அழிவு காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இனிமேல் வந்து கனகதுர்கா அம்மன் கனகாவாக இருந்து இத்தனை நாள் வந்து துர்காவை காப்பாற்றிட்டு இருந்தாங்க. இனிமேல் துர்காக்குள்ளேயே போயிட்டு நம்மளோட ஆவடியப்பனை பழி வாங்குவாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட கௌரி பாப்பாவுக்கு இருந்த சக்தியெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியலிங்க. வந்தது கனகதுர்கை அம்மனே தெரியாத அளவுக்கு இத்தனை நாள் கதையை கொண்டு போயிட்டு இருந்தாங்க. இனியாச்சும் கௌரி பாப்பாவுக்கு பழைய சக்தியெல்லாம் திருப்பி கொண்டு வருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்பவும் சுவாரஸ்யமான நிகழ்வு என்னன்னா, நம்மளோட அந்த சக்தி சூலத்திலிருந்து போயிட்டு சிலைக்கு மேலே ஒரு லைட்டு மாதிரி ஒன்று எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த சக்தி வந்து அது ரொம்பவும் எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா ஒரு லைவாக ஒரு சக்தியை பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.